ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்டெர்லைட்டில் ஒரு எதிர்ப்பு குழு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று அமைச்சு வேறு லெவலில் வந்து கேஸ் ஃபைல் பண்ணி வேதாந்தா நிறுவனத்தை வந்து பார்த்தீங்கன்னா மூடணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கு கமல் சாரும் வந்து சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கையெழுத்தெல்லாம் வந்து இட்டு பிஜேபி மற்றும் ஏடிஎம்கே சேர்ந்து 13 பேரை கொன்று குவிச்சு வேறு லெவலில் அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹோல்டு பண்ணியிருக்காங்க. இப்போது அந்த இடத்துக்கு பதிலாக அரசு மருத்துவமனை வந்து கட்டி தரணும் அப்படின்ற மாதிரி மக்கள் நீதி மய்யம் சார்பில் வந்து கமல் சார் வந்து கோரிக்கை வச்சுருக்காராம். ஸோ அதை எந்த லெவலுக்கு எடுத்து பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரில. மக்கள் நலனுக்காக எங்கே பண்ண போகிறானுங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. பட் என்னதான் இருந்தாலும் நேற்று அந்த போராட்டத்தில் பேசினப்ப அந்த எதிர்ப்பு குழுக்கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் ஐடியா வந்து கமல் சார் கொடுத்துருக்காரு அப்படின்ற அப்டேட் வந்து நமக்கு வந்திருக்கு. ஸோ வேறு லெவலில் ஓகேங்களா. அடுத்து கல்கி 2898 பொறுத்த வரைக்கும் பிரபாஸுடைய படம். ஸோ மே 9ஆம் தேதி ரிலீஸு. ஸோ ஆண்டவரை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஒரே ஒரு ஃப்ரேம் தான். ஸோ கடைசி நேரங்களில் ஒரு டே ஷூட் நம்ம கமல் சாருக்கு வந்து இருக்கான். அதற்குத்தான் கெட்டப் வந்து சேஞ்ச் பண்ணுறார் போல தெரியுது. ஸோ ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி வேறு லெவலில் கமல் சாரோட கெட்டப் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. கல்கியில் இன்னும் வந்து சர்ப்ரைஸாக வச்சுருக்காங்க. ஸோ டீசரும் கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து பம்மல் கே சம்பந்தம் படம் இருக்குல்ல, அது உருவான கதையை பற்றி மௌலி அவர்கள் வந்து பேசின ஒரு இன்டர்வியூ வந்து பார்த்தேன். அதை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அதில் என்னடா அவ்வளோ ஸ்பான்டேனியஸாக எப்படா எடுத்தாங்க, ஏன்னா எல்லா கேரக்டர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும், பக்கா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கதை பார்த்த மாதிரியே ஃபீல் இருக்கும்ல. அது ஆக்சுவலாக ரியலாக நடந்த ஒரு ஸ்டோரியாக, ரியல் இன்சிடென்ட்டாக அதை வந்து அப்படியே வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. ஸோ பம்மல் கே சம்பந்தம் அந்த மாதிரி கேரக்டர் ஒன்று இருந்துச்சு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வக்கீலாகவும் நடிக்கக்கூடிய சிம்ரன் கேரக்டரும் இருந்தது. அப்படியே அந்த ஒரு ஃப்ரேம் எடுத்துகிட்டு தான் அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க அப்படின்ற அப்டேட் வந்து மௌலி கொடுத்துருந்தாரு. அது பார்க்கும் பொழுது நமக்கே வந்து ஆச்சரியமாக இருந்தது. பரவாயில்லப்பா, ஒரு ரியல் ஸ்டோரி தான் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து மஞ்சுமல் பாய்ஸ் அப்படின்ற அந்த படம் இருக்குல்ல, மலையாளத்தில் டாப் 10 ஹையஸ்ட் கிராசிங் ஃபிலிம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சுமல் பாய்ஸ் வந்து இருக்கான். ஸோ அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் கிடையாதுங்க, மலையாளத்தை பிரேமலு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்துச்சு, சக்க போடு போட்டுச்சு. ஆனால் மஞ்சுமல் பாய்ஸ் தான் கலெக்ஷனில் பின்னுச்சு. இத்தனைக்கு பிரேமலுவில் பயங்கரமான விஷயங்கள்லாம் வந்து இருந்தது. ஆனால் மஞ்சுமல் பாய்ஸில் ஒன்றுமே கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டு தான். என்ன ஒன்றும் கிடையாது, கமலஹாசன் அப்படின்ற ஒரு பேர் இருக்குல்ல, அதே வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி சும்மா கிளைமேக்ஸை வந்து நிப்பாட்டிருச்சு. ஸோ அதனால தான்டா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி பிரேமலுவும் மஞ்சுமல் பாய்ஸ் டீமும் சண்டை போட்டுருக்காங்க இப்போது. ஸோ என்னதான் இருந்தாலும் கமலஹாசன் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணார் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டு. அடுத்து இந்த அரசியலில் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேடிஎம் மாதிரி ஒரு இதை வச்சுட்டு நீங்கள் வந்து எனக்கு டொனேஷன் பண்ணால் கொடுங்க, நேர்மை அரசியல். இப்போ எங்கே போச்சு நேர்மை அரசியல்?
இப்போ டிஎம்கேக்கு வந்து வாடகை கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு. எப்பா நல்லா நீங்கள் கேட்டுக்கோங்க, கட்சி பிரச்சாரத்துக்கு இப்போ டிஎம்கேக்கு சப்போர்ட்டாக வந்து கமல் சார் போயிடுவார், அதுக்கு அவங்க பே பண்ணிடுவாங்க, அவ்வளோதான். நீங்கள் நன்கொடை கொடுத்தீங்கல்ல மக்கள் நீதி மையத்துக்கு, அது வந்து கமல் சார்கிட்ட தான் இருக்குது. அது நார்மலான அரசியல் செய்வதற்கு யூஸ் ஆகும். அதை திருட்டு திமுக வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் கொடுக்க மாட்டார். அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, சரியா? அதை வந்து கேட்டுட்டு இருக்காங்க, திருப்பி கொடு, நேர்மை அரசியல் இப்போ மாறிட்டல மாறிட்டல. இன்னும் மாறலடா, இது ஒரு முடிவுடா, ஒரு டெசிஷன் எடுத்திருக்காரு, அவ்வளோதான். மக்கள் நீதி மய்யம் கட்சியை கலைச்சி திமுக கிட்ட ஜாயின் பண்ணலையில, இல்லை அடகு வச்சிட்டாரா போய், எதுவுமே பண்ணலையே, ஓகேங்களா? ஸோ ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒருத்தவங்களை எதிர்க்கிறதுக்காக ஒரு கூட்டணி அமைச்சிருக்காரு, அவ்வளோதானே தவிர இன்னும் வியூகம் புரியாமலே இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறத பார்க்க நகைப்பு தான் நமக்கு வந்து வருது. ஸோ ஏன்னா அவ்வளோ சிரிப்பு தான் கேட்குறப்ப. ஸோ நீங்கள் வந்து பிஜேபி வந்து எலக்ட்ரோரல் ஸ்கேம் வந்து பண்ணியிருக்காங்க, பாண்ட் ஸ்கேம் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பரப்பிட்டு இருக்கோமா, அவங்க திருப்பி வந்துட்டு நீங்கள் தான் நேர்மை அரசியல்னு சொல்லிட்டு காசு வாங்கினீங்க மக்களுக்கு, இது பெரிய ஸ்கேம்ன்றாங்க. ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாதுங்க. அப்படி வாங்கியிருந்தா கூட கமல் சார் திருப்பி கொடுத்துட்டு போயிடுவார், கவலைப்படாதீங்க, சரியா? அதெல்லாம் வந்து அவர் வச்சிருக்கக்கூடிய ஆளே கிடையாது அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும். அடுத்து இதுதான் காங்கிரஸில் முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய திருச்சி வேலுச்சாமி அவர்கள், கமல் சார் வந்து ஒரு தேசபக்தர், ஜாதி மதெல்லாம் பார்க்க மாட்டாருங்க அவர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி மனுஷனுக்கு பணம்லாம் முக்கியமே கிடையாதுங்க, சரியா, அப்படின்றத அவரும் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அந்த நன்கொடை கொடுத்தாலும் இல்லை யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் வந்து கமல் சார் ஃபீல் பண்ணாருன்னா ஒரு நிமிஷத்தை திருப்பி அவரால் வந்து கொடுக்க முடியும். அதெல்லாம் வந்து கிடையவே கிடையாது. எத்தனை பேர் கொடுத்தாங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ இப்போ இதை போய் அதை கம்பேர் பண்ணுறது, எலக்ட்ரோலர் பாண்டுக்கும் மக்கள் நீதி மையத்துடைய இதுவும் வந்து கம்பேர் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா கேவலமாக இருக்குது அப்படிங்கிறது தான் பாயிண்ட், சரியா? இதை நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து இந்தியன்2 சீக்கிரம் வந்து அப்டேட், ஒரு டேட் வந்து வரும், டீசர் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற அப்டேட்டு. ஸோ சீக்கிரம் ரிலீஸ் பண்ணுங்கப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி தக் லைஃப் இங்கிலீஷ் சப்டைட்டிலில் வேறு லெவலில் வச்சு இந்த வரிசையாக கோட்டு, இப்போ கூட குட் பேட் அக்லின்னு சொல்லிட்டு அஜித்குமார் அவர்களுடைய டைட்டில் வரிசையாக இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக இங்கிலீஷில் வந்து இப்போ வைக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஏன்டா அப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான். சரி, இந்தியன்2 வசூல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயமோகன் இருக்கார்ல, அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, ரைட்டர்கிட்ட. அவர் சொல்லிட்டார் 2.0 வசூல் அதுதான் இப்போதைக்கு பெஸ்ட்டு இந்தியாவில், அதை கண்டிப்பாக இந்தியன்2 பிரேக் பண்ணும், எழுதி வச்சுக்கோங்க அப்படின்ட்டார். ஸோ பிரேக் பண்ணுமா பண்ணாதா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.